கபூர்ல அடக்கம் பண்ணி விட்டு தலைமாட்டில் இருந்து கொண்டு அவரை நோக்கி பேசுகிற மாதிரி தல்கீன் என்ற பெயர்ல அதுல 3 தடவை தண்ணியை தெளிச்சுக்கிட்டு மோதினார் மனப்பாடம் பண்ணி ஓதுவார். அவருக்கு அது அர்த்தம் தெரியாது, கேட்க உள்ள இருக்கிறவனுக்கு அர்த்தம் தெரியாது, அர்த்தம் அந்த மாதிரிலாம் இருக்கு. இறந்து போனது கேட்காது. பல அடிப்படைகள் மாற்றமா இருக்கிறது. இது இறந்தவர்கள் பெயரால் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அவதூறு. அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த இதை ஒட்டி உள்ளது இன்னார் வாப்பா பேரை சொல்லித்தானே மௌன கூப்பிடணும். அதை விட்டுட்டு அம்மா பேரை சொல்லி கூப்பிடப்படுது பாருங்களேன், அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங். ஏன் அம்மா பேரை சொன்னா முதல்ல Hadhees ஏ போக்குட்டு ஆயிடுச்சு, Hadhees ஆதாரப்பூர்வம் இல்லைன்னு ஆயிடுச்சு. இந்த ஆதாரமற்ற Hadhees உக்கு வந்து அறிஞர்கள் வியாக்கியானம் என்ன வியாக்கியானம் கொடுக்குறாங்க? ஏன் அம்மா பேரை சொல்ல சொன்னார்கள் தெரியுமா? அப்பா வந்து சந்தேகத்துக்குரியவன், அம்மா தான் கன்ஃபார்ம். யாருக்குமே அப்பா அம்மா தான் கன்ஃபார்ம், அப்பா கன்ஃபார்மா சொல்ல முடியுமா? அம்மா மேல நம்பிக்கை இருந்தா தான் நம்ம ஏத்துக்கிற முடியும். அம்மா சொன்னாங்க இவர் தான் அப்பான்னு, இவர் தான் அத்தான்னு நமக்கு யார் சொல்லி தந்தா? அம்மா சொன்னாங்க. அப்ப அம்மா தான் நமக்கு கன்ஃபார்மா இருக்கிறதுனால அதைத்தான் சொல்லணும். மறுமையில் கூட அல்ல அப்படித்தான் நம்ம கூப்பிடுவான். இப்படி கூப்பிடுவானா? இன்னாருடைய மகன் பாப்பா பேரை சொல்லி கூப்பிடவே மாட்டானா, அம்மா பேரை சொல்லி தான் கூப்பிடுவானா? எல்லாருமே அல்ல மறுமையில கூப்பிடும் பொழுது இன்னாருடைய மகன் அத்தா பேரை சொல்ல மாட்டான், அம்மா பேரை தான் சொல்லுவான்னு சொல்லி அது ஒரு எக்ஸ்ட்ரா கட்டுக்கதை. ஒரு கட்டுக்கதையை நியாயப்படுத்துறதுக்காக வேண்டி இன்னொரு கட்டுக்கதையும் நுழைத்து விட்டிருக்கிறார்கள். அப்படிலாம் கிடையாது. அல்ல அப்படிலாம் இழிவுபடுத்த மாட்டான். ஒரு பொம்பளை தப்பான்னு நடத்தையில போயிட்டான்னு வைங்களேன், நடத்தையில போய் ஒருத்தனை பெற்றுட்டு வந்தா அப்பன்னு சொல்லிட்டா திருந்திட்டா, அப்ப நல்லவளை வாழ்றா. அங்கே வச்சுட்டு இன்னாருடைய மகன் அவளை கேவலப்படுத்த நல்லா அவளை மன்னிச்சுட்டான்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்வான்? அங்கேயும் உங்க தகப்பனார் யார் என்று அறியப்பட்டிருக்கிறதோ அதை சொல்லித்தான் அல்லாஹ் கூப்பிடுவான். சில பேரை மறைச்சிருவான். அல்லாஹ் மறைக்க வேண்டியது என்ன செய்வான்? மறைச்சிருவான். அது வந்து அல்லாஹ் வந்து எந்த ஒன்றையும் காட்டி கொடுக்க மாட்டான். தௌபா தெரிந்து விட்டார்களே ஆனால் அதுதான் நம்ம Hadhees ல இருக்கிறது. எப்படி வருதுன்னு கேட்டா, புகாரில் வரக்கூடிய Hadhees, புகாரில் வரக்கூடிய Hadhees 6177, 6178. கியாமத்து நாள்ல அல்லாஹ் சொல்லும் பொழுது எப்படி கூப்பிடுவானா? ஃபுலான் இப்னு ஃபுலான், ஃபுலான் அத்து இல்ல, இன்னாளுடைய அல்ல, இன்னானுடைய, இன்னானுடைய மகன் இன்னானே என்றுதான் அல்லாஹ் கியாமத்து நாள்ல கூப்பிடுவான். ரசூலுல்லாஹ் தெளிவா சொல்றாங்க. கியாமத்து நாள்ல யார் அப்பனா இருக்கிறானோ மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய பேரை சொல்லி ஈசா நபி மட்டும் கூப்பிடப்படும். ஏன்னா அவருக்கு பாப்பா இல்ல, அவருக்கு மட்டும்தான் ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசாவேன்னு சொல்லப்படும். பாக்கி யாரா இருந்தாலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையும் இப்படி கூப்பிட முடியாது, வாப்பா இல்ல. ஹவ்வாவையும் இப்படி கூப்பிட முடியாது, அவங்களுக்கு வாப்பா மூலம் கிடையாது. ஆதம் ஹவ்வா ஈசாவை தவிர உலகத்தில் உள்ள எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவர்கள் எப்படி அழைக்கப்படுவார்கள் என்று கேட்டால் தந்தையின் பெயரால் தான் அழைக்கப்படுவார்கள் என்று புகாரில் 6177, 6178வது Hadhees இல் பார்க்கலாம். அபூதாவுதுல 4297வது Hadhees இல் இருக்கிறது, இன்னக்கும் ததுஊன யௌமல் கியாமத்தி பி அஸ்மாயிக்கும் வ அஸ்மாயி ஆபாயிக்கும். கியாமத்து நாள்ல நீங்கள் எப்படி அழைக்கப்படுவீர்கள் என்று சொன்னால் உங்கள் பெயராலும் உங்கள் தந்தையின் பெயராலும் சேர்த்தான் அழைக்கப்படுவீர்கள். அல்லாஹ் வந்து நம்ம யாரை தந்தைன்னு நம்ம எல்லாம் அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறோமோ அவங்கள தான் சொல்லுவாரு. சொல்ல போனாங்க, நம்ம நல்ல நம்ம தகப்பனாரு அவர் இல்ல வேற ஒரு ஆளு, தாயார் தப்பா பெத்தெடுத்துட்டாங்க, நம்ம நல்ல சாலிகானவங்களா வாழ்ந்து நல்ல ஒரு நல்லடியார மௌத்தா போயிட்டோம். அந்த இடத்துல நம்ம தகப்பன் வேற ஆள் தெரிஞ்சா நம்ம எவ்வளவு வேதனைப்படுவோம். யார தகப்பன் தெரிஞ்சோமோ நம்ம அதை ஒரு நல்லடியார நல்லா வேதனைப்படுத்துவானா? அதனால நல்லா என்ன செய்வானா, மறைச்சு விட்டுருவான். யார் அப்பன்னு சொன்னா அந்த அப்பன்னு சொல்லி தானே செய்வாங்க, எல்லாம் கூப்பிடுவானே தவிர அதை இழிவுபடுத்தி விட மாட்டான் அப்படிங்கிறது தெளிவான Hadhees கூட அபுதாபுல 4297 Hadhees ல இருக்கிறது. புகாரில வரக்கூடிய Hadhees கூட இன்னானுடைய மகன் இன்னான் வருதே தவிர இன்னானுடைய மகன் இன்னார் என்று வரவில்லை. அதனால வந்து இது ஒரு தவறு, இந்த Hadhees ஐ நியாயப்படுத்துவதற்காக வேண்டி சொல்லக்கூடிய ஒரு தவறான கதை. அதுக்கடுத்து நம்ம சமுதாயத்தின் ஒரு கதை என்னன்னு கேட்டா, இது அநேகமா பெரும்பாலும் தப்லீக் ஜமாத்துல இந்த தரிகாக்கள் முரீதுகள் வாங்கக்கூடியவர்கள்ட்ட பொது ஆலிம் சாக்கள்கிட்ட உலமாக்கள்கிட்ட நிறைய பரவலாக அமுல்படுத்தக்கூடிய ஒரு Hadhees ஆ இருக்கிறது. என்ன Hadhees ன்னு சொன்னா, சூரத்துல் வாக்கியான்னு ஒரு சூரா இருக்கு Quran ல. வாக்கியாங்கிற அந்த சூறாவை பொறுத்த வரைக்கும் எல்லா ஆலிமும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. எதுக்குன்னு கேட்டா அதை பத்தி ஒரு Hadhees இருக்கு. என்ன Hadhees? இட்டு கட்டப்பட்டதானா, பொய் தான் அது. அந்த Hadhees என்னன்னு கேட்டா, யார் ஒருத்தன் வாக்கியா சூறாவை ராத்திரில ஓதிக்கொண்டு வருகிறானோ, ஒவ்வொரு ராத்திரி ஓதுனான்னு சொன்னா ஒரு காலத்துல வறுமைங்கிறது வராது, வறுமையை தீண்டாதான், வறுமைங்கிறது அவன் அணுகவே அணுகாது. ஒவ்வொரு இரவுலையும் வாக்கியா சூறா ஓத வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு இட்டு கட்டப்பட்ட செய்தி இருக்கிறது. இது தப்லீக் ஜமாத்து ரொம்ப வன்மையாக என்ன செய்வாங்க, அதை அமுல்படுத்துவாங்க. மதரசாக்கள்ல எல்லா நாங்கள்லாம் ஓதக்கூடிய காலத்துல மதரசாவுல மகரிப் தொழுதுட்டு வந்தோம்னா எல்லாம் ரவுண்டா உட்காந்துருவோம். உட்கார்ந்தோன்னு எல்லாரும் வாக்கியா சூரா தான் ஓதுவோம். மகரிப் தொழுதுட்டு வந்த உடனே பாடம் பார்ப்போமா இல்லையா? மதரசாக்கள் ஓதுற இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கு. எந்த மதரசாக்கள் நீங்க பார்க்கலாம். மகரிப் தொழுகை எங்க அட்டன் பண்ணீங்கன்னா ஒரு மதரசாவுக்கு தொழுதுட்டு வந்தோன்னா எல்லா மாணவர்களும் உஸ்தாதுமார்களும் ஒன்னா உட்கார்ந்து இதா வக்காத்தில் வாக்கியா அலை சலி பாக்காத்தியா காதி பாப்பாங்க. ஏதோ ஆகிரத்து நன்மைக்காக வேண்டி அதுக்கு ஓதுறது இல்ல. வறுமை வராதுன்னு இருக்கான்ல, காசு வரும்ல, அதுதான் அது அதை நோக்கமாக. எவ்வளவு விஷயங்களுக்கு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஆர்வம் மூட்டப்பட்டிருக்கு மார்க்கத்துல, அதுகளெல்லாம் ஓத மாட்டாங்க. இதுல வறுமை வராதான், வறுமை வராதுன்னு சொன்னதுக்காண்டி ரொம்ப பேணுதலாக இதை வந்து ரொம்ப கடைபிடிப்பாங்க. குறிப்பா அசர்த்துமார்கள் எல்லாம் இதை வந்து எந்த அஜர்த்தா இருந்தாலும் சரி, ஒரு 90% அஜர்த்துமார்கள் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா அவங்க தான் வறுமையில் இருக்கிறாங்க என்பது பெரிய ஆதாரம். இது இல்லைங்கிறது. இந்த Hadhees சனதை பார்க்கறத சனதை பார்க்காம நீங்க இருக்கிறதுலே வறுமையா இருக்கிற ஆள் யாருன்னு பார்த்தா எந்த அஜர்த்துமார்கள் இதை வாழ்க்கையில கடைபிடிக்கிறாங்களோ, வாக்கியா சுரா ஓதாத அஜர்த்துமார்கள் 10% இருக்க மாட்டார்கள். மகரிபுக்கு பிறகு பெரும்பாலான இமாம்கள் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் வறுமையில் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். மற்றவர்களை எல்லாம் விட நம்மள்ட்ட எதிர்பார்த்து வாழக்கூடிய அல்ல, அதை காட்டலாம் பாருங்க வேணும்னு. ஆராய்ச்சி இல்லாட்டாலும் பரவாயில்லை, இதை பாருங்க நாங்க, உனக்கு அறிவிப்பாளர் தெரியாட்டாலும் பரவாயில்லை, இவங்க சொல்றது பொய்ங்கிறது அவங்கள வச்சு காட்டுறோம் பாத்தியா, அவங்க எப்படி இருக்காங்க பாத்தியாங்கிறான்ல. நம்ம அதை கூட வழங்க மாட்டோம். முதல் விஷயத்தை வழங்கிக் கொள்ளணும். இந்த வாக்கியா சூரா ஓதினால் வறுமை அடையும் என்று எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பைஹக்கி அவர்களுடைய சோபுல் ஈமான் அப்படிங்கிற கிதாபுலையும் தைலமி அவர்களுடைய முஸ்னதுல் ஃபிர்தௌஸ் என்ற கிதாபுல, ரெண்டு கிதாபுல இது இருக்கிறது. எது? யார் ஒருத்தன் ஒவ்வொரு இரவும் வாக்கியா சூரா ஓதி வருகிறானோ அவனுக்கு வந்து வறுமையே வராது, வறுமை அவனை அணுகாது அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி. இதை யார் அறிவிக்கிறார்னு கேட்டீங்கன்னா, சோபுல் ஈமான், பைஹக்கி அவர்களுடைய சோபுல் ஈமான் அறிவிக்கிறார் யாருன்னு கேட்டா அபூ ஷுஜா என்பவர் அறிவிக்கிறாரு.
அவர் யார்கிட்ட அறிவிக்கிறார்னு கேட்டா அபூ தைபா என்பவர் வழியாக அறிவிக்கிறார். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இப்னு மசூத் சொல்லி, இப்னு மசூத் சொன்னதாக அபூ தைபா என்பவர் சொல்லி, அபூ தைபா என்பவர் சொன்னதாக அபூ சுஜா என்பவர் சொன்னதாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப வந்து இப்னு மசூத் நமக்கு தெரியுது, அவர் ஒரு சஹாபி, அப்துல்லா இப்னு மசூத் சஹாபி. அந்த இப்னு மசூத் சொன்னதாக அபூ தைபான்னு ஒரு ஆள் வர்றார். அவர் யாரு? யாருன்னு இல்லை, அவர் ஒரு ஆள் உலகத்தில் வாழல, கற்பனை, பொய் பாத்திரம், பொய்யான பாத்திரம், அல்லது ரெக்கார்டு தெரியவில்லை. அல்லது அபு சுஜா என்று சொல்றார், அவர் யாரு? அபு தைபா சொன்னதாக அபு சுஜா சொல்றாரு. அபு தைபாண்டாலும் யாருன்னு தெரியாது, அபு சுஜாண்டாலும் யாருன்னு தெரியாது. அபு சுஜா நக்கிரத்துன் லா யுரஃபு, இவர் யார் என்று அறியப்படாதவர். அபு தைபா மஜ்ஹூலுன், அபு தைபா என்பவர் மஜ்ஹூல், யாருன்னு தெரியாதவர். அப்ப யார் என்று தெரியாத ரெண்டு ஆட்கள் வர்றாங்க. இதையெல்லாம் Hadhees உலமாக்கள் கடைபிடிக்கிறாங்க. அறிவுபூர்வமான ஆதாரப்பூர்வமான ஹதீசுகள் இருக்குது, தராவிய தொழுகைக்கு இருக்கிறது, இரவு தொழுகைக்கு இருக்கிறது, இப்படித்தான் ரசூலுல்லாஹ் தொழுதார்கள் அந்த Hadhees எல்லாம் விட்டுருவாங்க. அதெல்லாம் அமுல்படுத்த ரெடியா இல்ல. எதுக்கு ரெடியா இருக்கிறாங்க? யாருன்னே தெரியல, அட்ரஸே இல்ல, இப்படி வாழ்ந்தாரான்னு தெரியல. அப்படிப்பட்ட ரெண்டு ஆட்கள் இடம் பெற்று அறிவிக்கிறாங்க சோபுல் ஈமான்ல. தைலமியுடைய நூல்ல யார் அறிவிக்கிறார்னு கேட்டா Ahmed இப்னு உமர் அல் யமாமின்னு ஒரு ஆள் அறிவிக்கிறார். இப்னு மசூத் ரசூலுல்லாஹ் சொன்னதாக அந்த ஒரு சஹாபி பேரை பயன்படுத்தி அடுத்து அறிவிக்கிற ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா Ahmed இப்னு உமர் அல் யமாமி, யமாமா என்ற ஊரை சேர்ந்த உமருடைய மகன் Ahmed என்று வருகிறது. இவர் யாருன்னு கேட்டா இவர் அட்ரஸ் இல்லாத ஆள், இவருக்கு அட்ரஸ் உண்டு. என்ன அட்ரஸ் உண்டு என்றால் கஸாபுன், பெரும் பொய்யன், பெரும் பொய்யன் இவருக்கு அட்ரஸ் உண்டு, ரெக்கார்டு உண்டு. பெரும் பொய்யன் என்ற அந்த சமுதாயத்தால் நன்கு அறியப்பட்ட ஒரு ஆள் இதை சொல்றார். பெரும் பொய்யன்னு சொல்றவனுடைய பேச்சை எடுத்துக்கொண்டு நம்ம ஒரு அமல் செய்யறதா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு இதை அறிவிக்கிற ஆள் யாரு? ஒரு Hadhees சௌபல் ஈமான் வரக்கூடிய Hadhees வந்து ரெண்டு பேர் யாருன்னு தெரியாத ஆட்கள். ஒரு நூல்ல வருது தெரிஞ்ச ஆள் தான், ஆனா பொய்யன். ஒரு பொய்யனும் ரெண்டு அட்ரஸ் இல்லாத ஆட்களும் சொல்றாங்க. எதை வாக்கியா சூரா ஓதுனா வறுமை போயிருங்கிறது. அப்ப இதுகளெல்லாம் இபாதத்து என்று நினைத்து ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம். இன்னொன்னு நீங்க பாத்துக்கிறணும், இபாதத்துகளை பொறுத்த வரைக்கும் இப்படியானது Islam த்துல கிடையாது. வறுமையை போக்கு அல்ல இபாதத்து அதுக்கா? நீங்க செலவாத்து ஓதுறீங்க, வாக்கியா ஓதுறீங்க, தொழுவுறீங்க, இதெல்லாம் செல்வமாக்கிருமா? இப்ப சஹாபாக்கள் ரொம்ப வறுமையில் இருந்தாங்களே, சாப்பாட்டுக்கு ஒரு பேர் சம்பளத்துக்கு மேல இல்லைன்னு முறையிட்டாங்களே. இருங்க அல்லா தருவான், இருங்க அல்லா தருவான், பொறுமையா இருங்க. அதுதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே தவிர ஓதுங்க மஸ்ஜித் நபவியில உட்கார்ந்து வாக்கியா ஓதுங்க அள்ளி கொட்டிடுவாங்க சொன்னாங்களா? வறுமை நீங்குனுச்சா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகிற வரைக்கும் அவங்களுக்கு வறுமை, சஹாபாக்களுக்கு வறுமை, எல்லாருக்கும் வறுமை. எந்த ஒரு இபாதத்தினால யாரும் பணக்காரன் ஆக முடியாது. இன்னும் சொல்ல போனா அந்த இபாதத்து செய்பவர்களை சோதித்து பார்ப்பதற்கு அல்லாஹ் கொஞ்சம் கீழே டவுனா கூட ஆக்கி விடுவான். நம்ம நல்லா இபாதத்து பண்ணோம்னா இருந்தவங்க கொஞ்சம் இறக்கி விடுவாங்க, எந்த அளவுக்கு நிக்கிறான் அதை பாக்குறதுக்காக வேண்டி. நம்முடைய வாக்கியா சூரா ஓதினாலும் சரி, நீங்க யாசினம் ஓதினாலும் சரி, செலவாத்து ஓதினாலும் சரி, தொழுதாலும் சரி, அதெல்லாம் எதுக்கு செய்யணும்? ஆகிரத்து நன்மைக்காக செய்யணும். வாக்கியாங்கிற சூரா ஓதக்கூடாதுன்னு நான் சொல்லவில்லை. ஒவ்வொரு மகரிப் பிறகு ஓதி வறுமை நீக்கிறதுக்குன்னு சொல்லி அதை ஒரு சுன்னத்து என்று நினைத்து ஓதுவது தப்பு. Quran ஐ ஓதி கொண்டு வரும்போது அது ஒரு Quran உடைய ஒரு சூரா என்ற அடிப்படையில் வாக்கியா ஓதினால் அது குற்றம் இல்லை. இந்த வாக்கியா சம்பந்தமான இந்த ஒரு நம்பிக்கை நம்ம விடுபட வேண்டும். அதுக்காண்டி வாக்கியாவே Quran ல இல்லைன்னு நினைச்சிடக்கூடாது. வாக்கியா நீங்க உட்கார்ந்து ஓதிட்டு இருக்கலாம். என்ன நோக்கத்துக்கு ஓதிடக்கூடாது?
வறுமையை போக்குறதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க நினைச்சு ஓதாம அல்லாஹ்வுடைய கலாமு ஒரு ஹர்ஃபுக்கு 10 நன்மை இருக்குது, மறுமையில் அல்லாஹ் நமக்கு தரஜா தருவாண்டு அதுக்காக வேண்டி வாக்கியா ஓதணும். வாக்கியாங்கிறது ஓத வேண்டும். நமக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஓதலாம். அல்லாஹ்வுடைய கலாமு நம்ம விருப்பப்படி ஓதிக்கொள்ளலாம். இதை வழங்கிக்கிறோம். இது மாதிரி நுழைக்கப்பட்ட நிறைய.